வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பரணி நட்சத்திரம் யார்? சுக்கிரனுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் இந்த மாசி மாதத்தில் சீராக இருக்கும். பொருளாதாரத்தில் கவனமாகவும் இருக்கணும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், அதற்குரிய செலவும் இருக்கும். பிள்ளைகள் வழியில் கவனமாக இருக்கிறது நல்லது. படிப்பில் ரொம்ப கவனத்தை எடுத்துக்கிறது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வம்ச விருத்திக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் எடுத்துருங்களா அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து அமைதியான சூழ்நிலை நிலவக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். பிரிந்த தம்பதிகள் ஒற்றுமை ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத தன வரவு உண்டு. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் தரும். பூர்வீகத்தில் குடியேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு அதிகமாக செலுத்த வேண்டி மகசூல் பெறக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் இவர்கள் வீடு விற்கக்கூடியதாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். வாங்கும் பொழுது கூட ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து வாங்கிறது நல்லது. பொதுவாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். அவர்களுடைய சுய ஜாதகம் தான் அவர்களுக்கு முழு பலனை தரும். இவர்களை பொறுத்த வரைக்கும் கணிசமான ஒரு பலனாக தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் மே மாசி மாதத்திற்குரிய பலனாக இருக்குது. ஆக மொத்தத்தில் கவனமுடன் வெற்றியை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.